அரசியல் கைதிகளுடைய விவகாரத்தை வைத்து கோமகன் தன்னுடைய சுயலாபங்களை மேற்கொள்ளுகிறார், உழைக்கிறார், இப்படியான வார்த்தைகள் கேட்டிருக்கிறீர்களா?
இதுவரை காலமும் நாங்கள் நிதியினை கையாளவில்லை, எங்களுக்கு தேவையும் ஏற்படவில்லை.
அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக நீங்கள் எதிர்வருகின்ற 24, 25ஆம் தேதிகளில் சங்கிலியன் பூங்காவிலே நிகழ்வுகளை ஒழுங்கமைத்திருக்கிறீர்கள். அதனுடைய நிகழ்ச்சி நிரல் எப்படி இருக்கிறது?
சிறை சூழல்களை காட்சிப்படுத்துகிறோம். சிறை கைதிகளினுடைய எவ்வாறாக அவர்கள் அங்கே இருப்பார்கள் என்றதை ஓவியங்களுக்கூடாக நாங்கள் அங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறோம்.
2009ற்கு பிறகு 11 அரசியல் கைதிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் சிறைகளில் என்று சொல்லி. அப்படியாக இருந்தால் இன்னமும் ஸ்ரீலங்காவினுடைய சிறைக்கூடங்களில் அரசியல் கைதிகள் அல்லது கைதிகள் சித்திரவதை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு இன அழிப்பினுடைய ஒரு அங்கமாகத்தான் பார்க்க வேண்டும். ஒன்று சிறைக்குள்ள படுகொலை செய்யப்படுவதும், சிறைக்குள்ள தடுத்து வச்சிருக்கப்படுவதும். அனுராதபுரம் சிறைக்கு முழு கைதிகளையும் அனுராதம் சிறைச்சாலைக்குள் மாற்றப்பட்டு அவர்களை குறிப்பாக குறிப்பிட்ட அந்த நிமலரூபன், டிலுக்ஷன் போன்றவர்களை அழைத்து அடித்து கொண்ட சம்பவ பதிவு இருக்குது. இந்த சம்பவங்கள் வெளியிலே இன்னும் வரவில்லை.
வலிகளோடு வாழக்கூடிய ஒரு கூட்டத்திற்காக தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். இப்படியான நிதிமூல பிரச்சனைகள் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கும். ஆனால் எங்களுடைய சமுதாய கட்டமைப்பிலே ஒரு விடயம் இருக்கிறது. முன்னின்று செயல்படுகின்றவர்களை அவசியப்பாடுகின்ற அல்லது ஏதோ ஒரு விதத்திலே ஓரங்கட்டுகின்ற செயற்பாடுகளை வலுவாக ஒரு கூட்டம் முன்னெடுத்துக் கொள்ளும். உங்களுக்கும் அப்படியாக புலம்பெயர் நாடுகளிலிருந்து நிதி சேகரிக்கிறார் கோமகன். அரசியல் கைதிகளுடைய விவகாரத்தை வைத்து கோமகன் தன்னுடைய சுயலாபங்களை மேற்கொள்ளுகிறார், உழைக்கிறார், இப்படியான வார்த்தைகள் கேட்டிருக்கிறீர்களா? இப்படியான தன்மைகள் உங்களுக்கு, இப்படியான விமர்சனங்களை நீங்கள் பெற்றிருக்கிறீர்களா?
ஒன்று, இந்த நீங்கள் கூறிய இந்த விமர்சனங்களுக்காக இதுவரை காலமும் நாங்கள் நிதியினை கையாளவில்லை, எங்களுக்கு தேவையும் ஏற்படவில்லை. இது ஒரு பொதுவான ஒரு தேவைக்காக இந்த உண்டியல் நிதியை சேகரிக்கிறோம். குறிப்பாக இந்த உண்டியலை நாங்கள் திறக்கேற்க அல்லது இந்த நிதியினை கையாள்வதற்கு எங்களுடைய செயற்பாட்டில் இருக்கின்றவர்களை மாத்திரமல்லாது சிவில் செயற்பாட்டில் இருக்கின்ற இரண்டு பிரதிநிதிகளை நாங்கள் உள்ளடக்கி ஒரு நிதிக்குழு என்ற உருவாக்கியிருக்கின்றோம். அவர்கள் முன்னிலையில்தான் இந்த உண்டியல் உடைக்கப்படும், உண்டியலிருந்து ஏனைய செலவுகளுக்கு செலவிடப்படும். அந்த செலவினம் எல்லாம் அவர்களால் தான் இந்த கணக்கறிக்கைகள் அந்த ஒழுங்கமைச்சு தாரத்துக்குரிய ஏற்பாடையும் செய்திருக்கிறோம். இது தொடர்ச்சியாக ஒரு செயற்பாட்டை நேர்த்தியாக முன்னெடுக்க இவ்வாறான கோரிக்கை, இவ்வாறான விமர்சனங்களை முன்வைக்கிறது வழமை. ஆனால் அந்த அவ்வாறான செயற்பாடுகள் இந்த மண்ணில் நிகழ்ந்திருக்குது, நடந்திருக்குது. ஒரு அந்த உதவும் என்ற உதவி என்று சொல்ல வரைக்க எங்களுடைய மக்கள் உதவுறதுக்கு புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து உதவி இருக்கிறார்கள் நிறைய. இன்றைக்கு போருக்கு பிறகு இன்றைக்கு எங்களுடைய தாயகத்தை மீட்ட பெரும் பங்கு வந்து எங்களுடைய புலம்பெயர்ந்த மக்கள். அதில் வந்து பல மக்கள் ஏமாற்றம் அடைஞ்சிருக்கிறார்கள் அந்த நிதி பிழையான வகையில் கையாளப்பட்டதால். அதால் அது ஒரு காரணம் விமர்சனத்துக்கு. அடுத்தது ஒரு தன்னார்வமாக யாரும் நேர்த்தியாக செய்ய முன்வரைக்க இவர் இதுக்களால் வளர்ந்துருவாரா, இல்லை இவர் அரசியலுக்கு வரப்போறா, இவ்வாறான பல காரணங்களுக்கு காழ்ப்புணர்ச்சியில் அவர்களை ஓரம் கட்டுறதுக்காக இந்த விமர்சனங்களை முன்வச்சிருக்கிற சம்பவமும் இருக்குது. அதே போல் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிறவர்கள் ஒரு சில நபர்கள் கூட அல்லது ஒரு சில அமைப்புகள் கூட இங்கே உள்ள தாயகத்தில் உள்ள அமைப்புகளை சுயமாக சுதந்திரமாக இயங்க முடியாத சூழல்களை தொடர்ச்சியாக முன்னெடுக்கிறார்கள். உதாரணத்துக்கு ஒரு நிதியினை வழங்கிவிட்டு இந்த நிதிக்கு ஊடாக இன்னென்ன வேலை திட்டங்களை தான் செய்யணும் என்றும் இவருக்கு இது பங்களிப்பு செய்யக்கூடாது என்றதிலையும் அப்படியான கையாளுற முறையில் கூட இங்கே இருக்குது. எனவே அதுகள் தவிர்க்கப்பட வேண்டும். தாயகத்தில் நாங்கள் தாயகத்தில் சுதந்திரமாக எல்லாரும் ஒரு இன விடுதலையை நோக்கி பயணிக்கிறார்கள். ஒவ்வொருத்தரும் குழுக்களாக செயற்பட்டு இந்த பொதுவான விடயத்தில் ஒன்று சேர்ந்து வலுப்படுத்தி முன்னெடுக்கிறதை தான் நாங்கள் எல்லாரும் விரும்ப வேண்டும். இது காலத்துக்கு காலம் இது எங்களுக்கு சில எங்களை பிரிச்சாள்ற தன்மையில் ஏனைய தரப்புகள் எங்களை ஒன்று சேர விடாமல் பிரிச்சாள்றதுக்கான ஒரு கையாளுற யுக்தி கூட இதுக்குள்ள இருக்கிறது. எனவே இந்த விடயத்தில் நாங்கள் எல்லாரும் தெளிவாக இருக்க வேண்டும். நிதி இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் விமர்சனத்தை அஞ்சி இந்த இவர்களுடைய இந்த விடுதலை பயணத்தை முன்னெடுக்க முடியாத சூழலை நாங்கள் அதுக்காக ஒதுங்கியும் விட முடியாது என்பதனை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கிறேன். நான் நேர்மையாக இதய சுத்தியோடு செயற்படுற நாங்கள் இந்த செயற்பாட்டுக்கு எங்களுடைய தனிப்பட்ட எந்த விதமான தேவைக்கும் இந்த நிதி பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்த மாட்டோம் என்பதனை இந்த இதில் பொது வழியில் நாங்கள் பகிரங்கமாக நான் சொல்றதில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
நிச்சயமாக ஒரு கசப்பான உண்மைகளை சிலவற்றை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். நாங்கள் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இந்த செயற்பாடுகளில் இருக்கிறோம், எங்களுடைய பங்குகள் எப்படி இருக்கிறது என்ற கேள்வி இருக்கிறது. இந்த தேசத்திற்காக தங்களை தியாகித்தவர்களை நாங்கள் கணக்கெடுக்கவில்லை என்று அவர்கள் எப்படி வாழுகிறார்கள் என்ற ஒரு விமர்சனம் இருக்கிறது. இந்த இனம் அந்த விமர்சனங்களை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். இந்த நிலையிலே இந்த விடுதலை தொடர்பாக, அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக நீங்கள் எதிர்வருகின்ற 24, 25 தேதிகளில் சங்கிலியன் பூங்காவிலே நிகழ்வுகளை ஒழுங்கமைத்திருக்கிறீர்கள். அதனுடைய நிகழ்ச்சி நிரல் எப்படி இருக்கிறது, எப்படியான விவரங்களை உள்ளடக்கி எப்படியான நடவடிக்கைகளின் மூலமாக இந்த நிகழ்வுகளை கொண்டு செல்ல போகிறீர்கள்?
2 நாள் நிகழ்வு, 2 நாள் நிகழ்வுக்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. முதல் நாள் வந்து காலமை 10 மணிக்கு அதனை ஆரம்பிக்க இருக்கிறோம். இது வந்து ஒரு நூதனமான முறையில் சிறை சூழல்களை காட்சிப்படுத்துகிறோம். சிறை கைதிகளினுடைய எவ்வாறாக அவர்கள் அங்கே இருப்பார்கள் என்றதை ஓவியங்களுக்கூடாக நாங்கள் அங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறோம். அந்த நேரத்தில் சிறையில் இருக்கிறவர்களுடைய குடும்பங்கள் எதிர்கொள்கிற பிரச்சனைகள் தொடர்பாக அவர்களுடைய ஏக்கங்கள் தொடர்பான ஒரு காணொலி ஒன்றினை நாங்கள் வெளியிட இருக்கின்றோம். இரண்டாவது, சிறையில் இருந்து எழுதிய அந்த நூல் அறிமுகம் செய்ய இருக்கின்றோம். அது செய்ய இருக்கின்றோம். இது முதல் நாள் நிகழ்வாக பிரதானமாக இருக்கு. இதில் வந்து இந்த சிறையில் இருக்கிறவருடைய குடும்பங்கள் அங்கே வருகை தர இருக்கின்றார்கள். அந்த நிகழ்வு முதல் நாளாக இருக்கின்றது. இரண்டாம் நாளாக மாலை 3 மணி அளவில் அஞ்சலி நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. அஞ்சலி நிகழ்வினை தொடர்ந்து மாலை நிகழ்வாக அரங்கு ஆற்றுகை நிகழ்வொன்று இந்த விடுதலைக்கான மையப்புள்ளியை கருப்பொருளாக கொண்டு அதுவும் அந்த ஆற்றுகை நிகழ்வும் நடக்க இருக்கின்றது. இது வந்து குறிப்பாக அங்கே அந்த அந்த வளாகத்துக்கு வரைக்க எல்லோரையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அந்த வளாகத்துக்குள்ள மனிதர்களாக வர வேணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறோம். உங்களுடைய பதவி, பட்டம், ஏனைய விடயங்கள் எல்லாம் அந்த வாசல்லையே கழட்டி வைத்து உள்ளே வர்றதை எதிர்பார்க்கிறோம். ஏனென்றால் அது ஒரு கனதியான விடயமாக பார்க்கிறோம். இவ்வளவு காலமும் நாங்கள் பட்ட வலிகள், 30 வருஷமாக அங்கே உள்ளே இருந்து பட்ட துயரமான அந்த வலிகளை எடுத்து காட்டுற அந்த ஒரு வளாகமாக நாங்கள் இதனை ஒழுங்கமைச்சிருக்கிறோம். எனவே இந்த விடயத்தில் எல்லோரும் பொறுப்பாக வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். நாங்கள் யாருக்கும் அழைப்பு கொடுத்தோ அல்லது சில போக்குவரத்து ஒழுங்கமைப்பு கொடுத்தோ ஏற்படுத்தியோ இவர்களை மக்களை அணி திரட்டக்கூடிய எங்கள்கிட்ட அந்த பொருளாதார வசதி எங்கள்கிட்ட இல்லை. எனவே இந்த ஏனைய விடயங்களுக்காக ஒவ்வொரு பொது அமைப்புகளும் அல்லது தன்னார்வலர்களும் ஒன்று சேர்றவர்கள் இங்கே நடக்கிற கடந்த காலங்களில் நடக்கிற ஒவ்வொரு போராட்டங்களும் சரி, அல்லது வடகிழக்கில் ஒருங்கிணைக்கப்பட்ட மக்கள் திரட்சிக்கான போராட்டத்துக்கும் சரி, அவ்வாறான ஒரு ஒழுங்கமைப்புகள் தன்னார்வமாகவும் வருவார்கள் அல்லது ஒழுங்குபடுத்தல்களும் நடக்கின்றது. எந்த விதமான நிதி பங்களிப்பு இல்லாததில் எங்களால் அந்த ஒழுங்கமைப்புகளை செய்ய முடியாத ஒரு சூழலுக்குள்ள இருக்கிறோம். நீங்களாக வருகை தந்து நீங்களாகவே இந்த விடுதலைக்காக கனதியினை ஏற்படுத்தணும் என்றதில் ஏற்படுத்த வேண்டும் என்று குரலற்றவன் குரல் அமைப்பு எங்களுடைய சிறையில் இருக்கிற கைதிகள் அவர்களுடைய குடும்பம் சார்பாக நான் இந்த நேரத்தில் கோரிக்கையை முன்வைக்கிறேன்.
சரி, இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இன்னும் ஒரு கேள்வி குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள் 2009ற்கு பிறகு 11 அரசியல் கைதிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் சிறைகளில் என்று சொல்லி. அப்படியாக இருந்தால் இன்னமும் ஸ்ரீலங்காவினுடைய சிறைக்கூடங்களில் அரசியல் கைதிகள் அல்லது கைதிகள் சித்திரவதை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களா?
ஆம், அப்படித்தானே. இது வந்து ஒரு இன அழிப்பினுடைய ஒரு அங்கமாகத்தான் பார்க்க வேண்டும். ஒன்று சிறைக்குள்ள படுகொலை செய்யப்படுவதும் சிறைக்குள்ள தடுத்து வச்சிருக்கப்படுவதும் வதப்படுறதுன்றது சிறைக்குள்ளே இந்த கண்ணுக்கு முன்னால் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதை அவ்வாறத்தான் பார்க்கக்கூடிய சூழல் இருக்கு.
அப்படியாக இந்த ஊடகங்கள் அதிகமாக கவனிக்காத ஒரு விடயமாக இந்த விடயம் இருக்கிறது. அதாவது சிறைக்குள்ளே இப்போதைய காலப்பகுதியிலும் கைதிகள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். கைதிகள் படுகொலை செய்யப்படுவது சாதாரணமான ஒரு விடயமாக மாறிவிட்டது. ஆனால் எங்களுடைய tamil அரசியல் கைதிகளும் இப்படியாக துன்புறுத்தப்படுகிறார்கள், அவர்கள் அடித்துக் கொல்லப்படுகின்ற அளவுக்கு கூட இருக்கிறார்கள் என்ற விடயம் ஒரு ஊடக வெளிச்சத்திலே ஒரு புதிய விடயமாக இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. அந்த விவரம் தொடர்பாக நீங்கள் கொஞ்சம் விவரமாக சொல்ல முடியுமா?
குறிப்பாக நான் நினைக்கிறேன், அங்கே உள்ள சம்பவங்களை ஊடகங்கள் அறிந்தால் அந்த அதுக்கூடாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். சில பேர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். அதில் இருந்த பல பேர். குறிப்பாக நான் ஒன்றை சொல்ல விரும்புகின்றேன். 2012ஆம் ஆண்டு மகசின் சிறைச்சாலையில் ஒரு கலவரம் ஏற்பட்டது. அதில் அந்த கலவரத்துக்குள்ளே நானும் ஒரு tamil அரசியல் கைதி அங்கே இருந்தேன். குறிப்பாக ஊடகங்களுடைய பங்கால தான் எங்களை தனிமைப்படுத்தி எடுத்து களுத்துறை சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டிருக்கின்ற சம்பவ பதிவு வந்து இருக்கு. அதுக்கு பிரதான காரணங்கள் ஊடகங்கள் இருக்கிறது. அதை போல வெளியில வராத சம்பவங்கள். இப்போ கலவரம் நிகழ்ந்தால் அந்த கலவரத்தில் டில்ருக்சன், நிமலரூபன் வவுனியாவில் கலவரம் ஏற்பட்டது. அவர்களை அனுராதபுரம் சிறைக்கு முழு கைதிகளையும் அனுராதம் சிறைச்சாலைக்குள் மாற்றப்பட்டு அவர்களை குறிப்பாக குறிப்பிட்ட அந்த நிமலரூபன், டில்ருக்சன் போன்றவர்களை அழைத்து அடித்து கொண்ட சம்பவ பதிவு இருக்குது. இந்த சம்பவங்கள் வெளியிலே இன்னும் வரவில்லை. இந்த குடும்பங்களுக்கு தெரியும் அவர்களுக்கு என்ன நடந்தது. பாதுகாப்பாகத்தான் நீங்கள் அழைத்து சென்ற நீங்கள் அனுராதபுரம் சிறைச்சாலைக்கு கொண்டு போன பிற்பாடு சடலமாகத்தான் குடும்பத்திட்ட கையளிச்சிருந்தார். இது வந்து இதெல்லாம் ஒரு சான்றுகள் இருக்கின்றது. இப்படித்தான் ஒவ்வொரு சம்பவங்களும் நடக்கின்றது. ஏனைய சிங்கள கைதிகளை ஏவி விட்டு சில சம்பவங்களும் நிகழ்ந்திருக்கின்றது, நடக்கிறது. இது வந்து களுத்துறையில் கடந்த காலத்தில் பதிவு இருக்குது. களுத்துறைக்குள்ள இவர்களுடைய அரசினுடைய முப்படைகளுடைய பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அந்த சிறை கூடத்துக்குள்ள வெளியிலிருந்து சிங்கள காடையர்கள் உள்ளே அழைத்து போய் அவர்களை வெட்டி கொலை செய்யப்பட்ட பதிவுகள் இங்கே இருக்குது. இது வந்து தொடர்ச்சியான சம்பவமாக அனுராதபுரம் இருக்குது. அனுராதபுரத்தில் நடந்த இப்போ நான் குறிப்பிட்ட விடயம் இருக்குது. இதுகள் வந்து ஆனால் இதுக்குரிய ஒரு விசாரணையோ நியாயமோ இதுவும் கிடைக்காது. ஒரு பொறுப்புக்கூறல் இல்லை. அந்த பொறுப்புக்கூறல் இல்லாததுல அது தொடருது தான் சம்பவம் நடக்குது.
இப்போது இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, அதாவது இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய விடுதலை தொடர்பாக சட்ட ரீதியான நகர்வுகளை மேற்கொள்ள முடியாத ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த கைதிகள் அடித்துக் கொல்லப்படுகின்ற விடயம் அல்லது அவர்களுக்கு எதிராக சித்திரவதைகள், இந்த விவகாரங்களுக்காக ஒரு சட்ட ரீதியான கேள்வியை எழுப்ப முடியும் இல்லையா? tamil தேசிய, நான் ஏலவே குறிப்பிட்டது போல tamil தேசிய பரப்பிலே தங்களை அரசியல் தரப்புகள் என்று சொல்லியும் மக்களுடைய தலைவர்களாக தங்களை அடையாளப்படுத்துகின்றவர்களில் பெரும்பாலானவர்கள் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு சட்டத்தரணி இருக்கிறார். குறிப்பாக ஒரு சில கட்சிகளிலே அதிகளவாக முக்கிய பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே சட்டத்தரணிகள். இப்படியான நிலை இருக்கிறது. ஏன் அவர்கள் இந்த விவகாரங்களை கவனத்திற்கொள்ளவில்லை?
அது ஒன்று வந்து அந்த காலப்பகுதியில் பேசுபொருளாகினால் அந்த பேசி போட்டு அதை கிளைகிறதா தான் இருக்குது. இதுக்கு ஒரு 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 கட்டமைப்போ அல்லது கட்சிகளுக்குள்ள ஒரு கைதிகளுக்கான விவகாரத்தை கையாளுறதுக்குன்னு சொல்லி ஒரு கட்டமைப்பு யார்கிட்டையும் இல்லை. இந்த உங்களுடைய இந்த கேள்விதான் நாங்கள் செயற்படுறதுக்குரிய காரணம் என்று.
நிச்சயமாக இந்த இனம் பலிகளோடு வாழக்கூடிய இனம், இன்னமும் நிறைய தடயங்களையும் நிறைய தேவைகளையும் கொண்டு பயணிக்கின்ற இனம். இந்த இனத்தினுடைய ஒவ்வொரு கட்டமைப்புகளும் சீர் செய்யப்பட வேண்டும் என்பது ஒவ்வொருவருடைய அபாவமாக இருக்கிறது. இந்த நிலையில் இந்த விடுதலை தொடர்பாக, அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக நீங்கள் தொடர்ச்சியாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இதே நேரத்திலே ஒரு விடயம் மிக நீண்ட நாட்களாக பேசுபொருளாக இருக்கிறது. ஒரு அரசியல் கைதியினுடைய பேர் ஆனந்த சுதாகரன். அந்த குழந்தைகள் கூட எதிர்பார்த்திருந்தார்கள், ஜனாதிபதியிலும் வேண்டுகோள் வைத்திருந்தார்கள். கடந்த காலங்களில் வடக்கு கிழக்கினுடைய பல மாவட்டங்களிலே இருந்து மக்களுடைய கையெழுத்துக்கள் திரட்டப்பட்டு அவருடைய விடுதலைக்காக கோரிக்கை வைக்கப்பட்டது. தங்களுடைய ஆட்சி நல்லாட்சி என்று சொன்னவர்கள் அந்த விடுதலையை அவர்களுடைய காலப்பகுதியில் செய்யவில்லை. அதற்கு பின் வந்து இப்போது நல்லிணக்க அரசு என்று சொல்லுகின்றவர்களும் அதற்கான முனைப்புகளை மேற்கொள்ளவில்லை. அவருடைய அந்த வழக்கும் அவருடைய விசாரணைகளும் எப்படி இருக்கிறது? குறிப்பாக நீங்கள் அந்த விசாரணை முடிக்கப்பட்ட 8 கைதிகளுக்குள் அவர் உள்ளடங்குகிறாரா?
அவர் வழக்கு விசாரணை நிறைவடைந்து அவர் ஒரு ஆயுள் தண்டனை கைதியாக இப்போ இருக்கிறார். அவர் அதனை மேன்முறையீடு செய்து அதுக்குரிய வழக்கு தொடர்ச்சியாக போய்கொண்டிருக்கின்றது. இவரை விடுதலை செய்கிறது என்றது ஜனாதிபதி ஒருவரால் மட்டும்தான் முடியும், பொது மன்னிப்பு மட்டும்தான் வழங்க முடியும். அந்த சூழல் தான் இன்றைக்கு இருக்குது. கடந்த காலத்தில் ஆனந்த சுதாகரனுடைய விடுதலை விடயத்தில் வாக்குறுதி வழங்கப்பட்டது மைத்திரி அரசால். இன்றைக்கு அது நிறைவேற்றையில. அந்த எதிர்பார்ப்போடு இருந்தது அந்த குடும்பங்கள். அந்த அவருடைய மனைவி இறந்து அவர் சிறைச்சாலை காவலர்களை அழைத்து வந்து அந்த அழைத்து மீள அவர் சிறைக்கு அந்த பேருந்தில் ஏறிக்க, சிறை வாகனத்தில் ஏறிக்க அந்த அந்த குழந்தை, எதையும் அறியாத குழந்தை, தாயும் இல்லை, ஒரு அனாதரவாக தந்தையோடு ஒரு சிறைக்குள்ளே ஏறுற ஒரு பரிதாபமான ஒரு சூழல் இந்த மண்ணில் நிகழேக்க அது ஒரு பெரிய பேசு பொருளாக பேசினார். ஆனால் அதற்கு பின்னர் அவருக்கான விடுதலைக்கான விடயத்தில் எந்த முனைப்பு, என்ன அரசியல் பிரதிநிதிகளோ சரி, அரசுடன் என்ன பேசப்பட்டது அல்லது என்ன முயற்சி எடுத்திருந்தார்கள். அந்த காலப்பகுதியில் நல்லாட்சி அரசுக்கு ஆதரவு கொடுத்திருந்தது எங்களுடைய tamil தேசிய தளத்தில் உள்ள பிரதிநிதிகள். ஆனால் அந்த காலத்தில் அது செய்ய முடியவில்லை, செய்யவில்லை. இந்த இடைவெளிகள் நிலவி கொண்டிருக்கிறது. அந்த குறிப்பாக நான் சொல்ல வலிக்கிறேன், அந்த 2015ஆம் ஆண்டு சிறைக்குள்ள நாங்கள் ஒரு பெரிய ஒரு உண்ணாவிரத போராட்டம் ஒன்று மேற்கொண்டிருந்த நாங்கள்.
அந்த உண்ணாவிரதம் எங்களுக்குரிய எங்களோட பிரச்சனையை வெளியில் கொண்டு வரதுக்கு எங்களுடைய பிரதான இது ஆயுதம் வந்து எங்களை நாங்கள் உணவு ஒருத்துறது தான். அந்த உணவுறுப்பு போராட்டம் வலுவாக வந்து கொண்டிருந்த நேரத்தில் நாங்கள் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 9 நாளை கடந்திருக்கு. எங்களுடைய பாராளுமன்ற எங்களுடைய தமிழ் தேசிய அந்த நேரம் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த தலைவர் மறைந்த ரா. சம்பந்தன் ஐயா வருகை தந்திருந்தவர். உள்ளே வருகை தந்து எங்களுடைய விடுதலை தான் கடவுளை நம்புறார், அதே போல் அந்த ஜனாதிபதியாக இருந்த மைத்திரியை நம்புகிறார், என்னை நீங்கள் நம்புங்கள் என்று சொல்லி அந்த உண்ணாவிரத்தை கைவிடும்படி கேட்டிருந்தார். அப்போ அந்த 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 வளாக அந்த அந்த இடத்துல இருக்கின்ற நானும் ஒருவனாக அங்கே ஏனையவர்கள் கேள்வி கேட்கிறார், ஐயா நாங்கள் உங்களை நம்பி கைவிடுறோம், இப்படி நடக்காவிட்டால் என்ன செய்வீங்க? எங்களோட சேர்ந்து போராடுவதாகத்தான் குறிப்பிட்டிருந்தார். தாங்கள் பாராளுமன்றத்திலேயோ அல்லது வீதிகளிலேயோ வந்து போராடுவோம். இன்றைக்கு எதுக்கு நடக்கவில்லை. ஆனால் அதற்கு பின்னர் உள்ள அரசுகள் ஒவ்வொன்றும் வருகை தெரிவிக்க, இந்த பேசுபொருள்கள் ஆரம்பிக்க, இந்த சிவில் அமைப்புகள் என்ற ஒரு திரட்சிகள் வந்த பிறகு சில சில விடுவிப்புகளும் நடந்த சம்பவங்களும் இருந்திருக்கு. ஆனால் மைத்திரி அரசு இருக்க அவருடைய வழக்கில் இருந்த ஜெனீபன் என்ற நபரை தவிர வேறு எவரையும் விடுதலை செய்யலை.
நிச்சயமாக இந்த இனத்திற்காக தங்களை தியாகித்தவர்கள் அரசியல் கைதிகள், அதாவது அவர்களுடைய இளமை காலம் சிறைகளிலே கழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இவர்களுடைய தேவைகள் தொடர்பாக எங்களுடைய பிரதிநிதிகள் என்று சொல்லுகின்றவர்கள் கூட அவர்களை கவனத்தில் கொள்ள முடியாத ஒரு நிலை இருக்கிறது. இப்போதைக்கு இந்த தமிழ் அரசியல் கைதிகளுடைய தேவைகளாக உலகத்தினுடைய பார்வைக்கு அல்லது எங்களுடைய மக்களுடைய பார்வைக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் எப்படியான தேவைகள் இருக்கும்?
மக்கள் திரட்சி வேணும். அவர்களுடைய விடுதலைக்கான ஒரு மக்கள் திரண்டால் தான் அதனை அவருடைய விடுதலையை சாத்தியப்படுத்த முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஒவ்வொன்றும் இங்கே அப்படி நடந்திருக்கு இந்த மண்ணில், நடக்கவில்லை என்று இல்லை. குறிப்பாக நாங்கள் மட்டும் இவர்களுடைய விடுதலை விடயத்தில் செயற்படுறோம் என்று நாங்கள் இதில் கூறவில்லை. அவர்களுடைய விடுதலை கணிசமான மக்கள் இன்றைக்கு தமிழ் அரசியல் கைதிகள் ஏதோ ஒரு வடிவத்தில் வெளியில் வந்திருக்கிறார். இதுக்கு இங்கே உள்ள சிவில் அமைப்புகள் தன்னார்வர்களுடைய பங்களிப்பு இதில் கணிசமாக இருக்கு. எல்லோருடைய கூட்டு முயற்சி என்ற ஒரு வெளிப்பாடு அவர்கள் வந்ததுக்குரிய பிரதான காரணங்கள் இருக்கிறது. இதில் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற ஒரு சில பேருக்கும் இதில் பங்கு இருக்குது. குறிப்பாக நாங்கள் எதிர்பார்க்கிறோம் இங்கே முதலீடு செய்ய வரைக்கும் இன்றைக்கு இந்த நாடு பொருளாதாரத்தில் நலிவடைஞ்சிருக்குன்னு சொன்னால் இந்த எங்களுடைய இந்த மண்ணில் நிகழ்ந்த போருக்கு பின்னர் இன்றைக்கு இந்த நாடு பொருளாதாரத்தில் நலிவுற்றிருக்குது, அதை மீள முடியாமல் இருக்குது. ஆனால் அந்த பொருளாதாரத்தை இங்கே ஏற்படுத்துறதுக்கு கடந்த அரசும் சரி இந்த அரசும் பல முயற்சிகளை எடுக்குது. புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற முதலீட்டு tamil முதலீட்டாளர்களை இங்கே கொண்டு வருவதற்கு நாங்கள் இந்த நேரத்திலையும் அவர்களிடையும் கோரிக்கை வைக்கிறோம்.
எங்களுடைய தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய சொல்லி முன் நிபந்தனையை முன்வையுங்கள். அதற்கு பிறகு இங்கு வார விடுதலை, இங்கே வார முதலீடு செய்கிற தொடர்பான அடுத்த பேச்சுவார்த்தையை முன்வையுங்கள். கடந்த காலத்தில் அவ்வாறு ஒரு சில சம்பவங்கள் நிகழ்ந்திருந்தது. அதில் கணிசமான கைதிகளுக்கு வாழ்வாதார உதவிகள் கூட வழங்கப்பட்டிருந்தது வெளியில் வரைக்க. ஆனால் தற்பொழுது அதுகள் இடைநிறுத்தப்பட்ட சம்பவங்களும் இருக்கிறது. இப்போ கைதிகள் உள்ளே இருந்து நலிவுற்று வெளியில வரைக்க அவர்களுடைய அடுத்த கட்டம் என்னென்று தெரியாத ஒரு சூழல்லாம் இங்கே இருக்குது. பல பேர்த்த வாழ்வாதாரத்தில் எந்த விதமான நடவடிக்கைகளையும் இந்த அரசாலையும் சரி, இங்கே உள்ள குறிப்பாக இந்த தொண்டு நிறுவனங்கள் இங்கே இருக்குது. இந்த தொண்டு நிறுவனங்கள் இந்த எங்கட கைதிகள் என்று பார்க்க இவர்களுடைய உதவுற இது வந்து கணிசமான குறைவு. காரணம், அவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்துக்குள்ள இருந்து வந்தார்கள், அவர் பிரித்து காட்டுற தன்மை இருக்குது. இன்றைக்கு வெளியில வந்த எங்களோட கைதிகளுக்கு உதவுறதுக்கு யாரும் முன்வரையில்லை இன்றைக்கு கணிசமான. ஆனால் புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து உதவிகள் நடந்து இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு பகுதி அப்படியே தான் இருக்குது, மீள முடியாமல் இருக்கிறார்கள். குறிப்பாக அப்படியான இருக்கிறவர்கள் எங்களோட தொடர்பு கொண்டு எங்கள்கிட்ட உதவி கரம் நீட்டை உதவி செய்ய சொல்லி பல கோரிக்கைகளும் எங்களால் அந்த உதவிகள் எங்களை செய்ய முடியாத சூழல். அந்த விடயத்தை கூட நாங்கள் அடுத்த கட்டம் ஒரு செயற்திட்டமாக செய்கிறதுக்கு கூட இந்த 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 நிதி கைகால்கள் எங்கள்கிட்ட இல்லை. இவ்வாறு ஒரு சூழல் இருந்து யாரும் உதவ முன் வந்தால் நாங்கள் எங்களுடைய தமிழ் அரசியல் கைதிகள் என்ற குடும்பத்துக்கு தேவையான விடயத்தை நேரடியாக உதவுறதுக்கு நாங்கள் தொடர்பாடல்களை ஏற்படுத்துறதுக்கும் தயாராக இருக்கிறோம் என்று கூறிக்கொள்கிறோம்.
நன்றி திரு முருகையா கோமகன் அவர்களே. குறிப்பாக இந்திக்காக ஏதோ ஒரு விதத்தில் தங்களை தியாகித்தவர்கள், இவர்களுடைய காலத்தை எங்களுக்காக தந்திருக்கிறார்கள். அவர்களுக்காக நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அரசியல் கைதிகளினுடைய விடுதலை தொடர்பாக செயற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய குரலற்றவர்களின் குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் முருகையா கோமகன் அவர்கள் இன்றைய நாளில் நம்மோடு நிறைய விடயங்களை பகிர்ந்திருந்தார். குறிப்பாக அரசியல் கைதிகளுடைய விடுதலை, அதே போல அது தொடர்பாக தொடர்ச்சியாக செயற்படுகின்ற விடயங்கள், இதை தாண்டி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாகவும் நிறைய விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. நன்றி இணைந்து கொண்டமைக்கு.
ஓம். இறுதியாக ஒரு விடயம், இந்த நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற அரசியல் கைதிகள் 10 பேர் இருக்கிறார்கள். அதுக்கு அப்பால பயங்கரவாத தடை சட்டத்தினூடாக மீளவும் கைது செய்யப்படுற சம்பவம் இருக்கின்றது. ஏற்கனவே விடுவிக்கப்பட்டவர்கள் மீண்டும் கைது செய்யப்படுற சம்பவம் இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் செல்வநாயகம் ஆனந்தவர்மன் அரவிந்தன் என்று சொல்றவர் இன்றைக்கும் சிறையில் தான் இருக்கின்றார். அவருக்கு பிணை வழங்கப்பட்டு இருந்தாலும் ஏனைய வழக்கு அவருக்கு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஏனைய வழக்குகளில் இருந்து பிணை வழங்க முடியாத ஒரு சூழலில் அவர் தொடர்ந்தும் சிறை வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார். எனவே இந்த கைதிகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும், ஏனைய கைதிகள் விடுவிக்க மீளுருவாக்கம் என்ற போர்வையில் கைது செய்யப்பட்டு இன்றைக்கும் பிணைகளை விட்டு வழக்குகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விடயத்தையும் கருத்தில் எடுத்து மீளவும் கைதுகள் நிகழாமல் இடம் நிகழாமல் இந்த அரசு செயற்படணும் என்றதையும் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, இந்த காலத்தின் தேவை கருதி தொடர்ச்சியாக ஊடகங்களின் பெரும் பங்கு வந்து அரசியல் கைதிகளுடைய விடுதலை விடயத்தில் பிரதானமாக இருக்குது. அந்த வகையில் IBC ஊடகம் வந்து தொடர்ச்சியாக இப்படி ஒரு சந்தர்ப்பத்தினை ஏற்படுத்தி இவருடைய விடுதலை விடயத்தில் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுல ஒரு பிரதானம் இருக்குது. அந்த நேரத்தில் என்னுடைய அமைப்பு சார்பாக நான் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. நிச்சயமாக இந்த நாளில் பேசியிருக்கிறோம் அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாகவும் அவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் தொடர்பாகவும் அவர்கள் அங்கே அனுபவிக்கின்ற வலைகள் தொடர்பாகவும் பேசியிருக்கிறோம். அவர்களுடைய குடும்பங்களுடைய நிலைமை என்ன, இது தொடர்பாக எல்லாம் நிறைய விடயங்கள் பேசியிருக்கிறோம். நன்றி நேயர்களே. மற்றொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.